இது வந்து இப்போ 45 நிமிஷங்கள் ஆயிட்டுது. இதை வந்து இப்போ அச்சுக்க விட போகிறோம். வேண்டி கொண்டே கழுவி பார்த்துட்டு நீண்ட நாள் பாவிக்குது, மற்ற பொலிசிங்காக வருது, மற்ற விலையும் குறைவு. அங்கே இருந்து கொண்டு வரைக்க ஏற்றி இறக்குற கூலி போட்டு 425 ரூபா விற்கணும். இது 250 ரூபா.
தன்னுடைய உற்பத்திகளுக்கான சந்தை வாய்ப்பினை தனது கிராமத்திற்குள்ளும் நகரத்திற்குள்ளும் தேடி வருகின்ற இவர் மாவட்டங்கள் கடந்தும் பயணப்பட முயற்சிக்கின்றார்.
காய விடையக்கில் வந்து முதல் காய விட்ட சோப் வந்து இந்த நிலைமையில் இருக்கும்.
சிறு தொழில் முயற்சிகள் உற்று கவனிக்கப்பட வேண்டியவை. தம்மிடம் இருக்கின்ற வளச்சரிவினை ஒருங்கிணைத்து மன வலிமையோடும் விடாமுயற்சியோடும் உற்பத்திகளில் ஈடுபட்டு சந்தைகளை நோக்கி பெரும் பிராயத்தனங்களோடு பயணிக்கின்ற உள்ளூர் உற்பத்திகளை தேடிய பயணத்தில் mullaitivu இன் தேவிபுர பகுதியை நோக்கி பயணப்பட்டோம். நீண்ட நெடிய யுத்தம் மென்று விளங்கிய நிலம் கோடையின் வெயில் குடித்து காய்ந்து கிடக்க தன் விடாமுயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் தனக்கான அடையாளத்தை தேடிக்கொண்டிருக்கிற இளம் தொழில் முயற்சியாளர் எங்களை வரவேற்றார். தான் கற்ற கல்வியும் பெற்றுக்கொண்ட அனுபவங்களும் கைகொடுக்க தன்னுடைய வீட்டின் ஒரு பகுதியை சிறிய தொழிற்கூடமாக்கி இச்சிறு முயற்சியில் இறங்கியிருக்கிறார்.
என்னோட பெயர் நிரோசன் சாயினி. நான் வந்து தேவிபுரம் ஆவண்ணா பகுதி புதுக்குடியிருப்பு mullaitivu மாவட்டத்தில் இருக்கிறேன். 2023ஆம் ஆண்டு லீடர்ஷிப் ப்ரோக்ராம் ஒன்றுக்காக இன்டர்வியூக்கு போயிருந்தேன். நான் அதில் செலக்ட் பண்ணப்பட்டு kilinochchi பல்கலைக்கழகத்தில் வந்து 6 மாத ட்ரைனிங்குக்காக போனேன். அதில் வந்து UNDP மொப்பர்ஸ்லோனும் வந்து அந்த ட்ரைனிங்கை வந்து நடத்தி கொண்டு இருந்தவ. அதில் வந்து இப்படி ஒரு பிஸ்னஸ் பிளான் உண்டு, வணிக திட்டமிடல் ஒன்று தயார் பண்ணி அந்த வணிக திட்டமிடலுக்கு ஏற்ற மாதிரி பொருளை ப்ராடக்டை வந்து உருவாக்க வேணுமென்ற ஒரு ஐடியா ஒன்று எனக்கு வந்திருந்தது. அப்போ நாங்கள் தோட்டம் வத்தப்பழத்தை வந்து இங்கேருந்து தயார் செய்து அந்த வெத்தலைப்பழத்தை வந்து இங்கேருந்து ஏற்றுமதி செய்கிறது கிலோ 20 ரூபா வீதம் எடுப்பினோம். சில நேரம் அது மழை வந்து தொஞ்சு போனால் அதை வந்து வீணடித்து எறிகிறது. அப்போ எனக்கு ஒரு சின்ன ஐடியா ஒன்று வந்தது. அப்போ அந்த வெத்தலைப்பழத்தை வந்து ப்ரொடக்டாக மாற்றினா நீண்ட நாள் வச்சிருக்கலாம்ன்ட்டு. அப்போ நீண்ட நாள் வச்சிருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு ஜோதிச்சு பார்த்த இடத்துல அதை வந்து ஜூஸாக, ஜெலியாக, மற்றது ஜாமாக மாற்றி மிச்சத்தை ஆய்வு செய்த இடத்துல அது வந்து ஸ்கின்னுக்குரிய நிறைய இதில் பார்த்தீங்கன்னா நான் இதில் நிறைய ஆய்வு செய்து வச்சிருக்கிறேன். ஸ்கின்னுக்குரிய விட்டமின் இ அப்படியான தோலை மென்மையாக்குறது, பொலிசிங்காக வச்சிருக்கிறக்கூடிய சத்துகள் வந்து வெத்தலைப்பழத்தில் இயல்பாகவே இருக்குது. அப்போ அந்த இயல்பாக இருக்கிற அந்த இதை வந்து சோப்பாக, க்ரீமாக, ஃபேஸ் வாஷாக அப்படி மாற்றுறதுக்குரிய சின்ன சின்ன வேலை திட்டங்களை செய்து செய்து அதை சக்ஸஸாக செய்து முடிச்சிட்டேன். அப்போ இது வந்து 4-5 யூனிவர்சிட்டிகளுக்கு இடையிலான போட்டியாக வந்து வணிக திட்டமிடல் வந்து வவுனியா பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து நடந்திருந்தது. அதில் வந்து என்னுடைய பொருட்களை வந்து காட்சிப்படுத்தினான். காட்சிப்படுத்தின இடத்துல பல்கலைக்கழகத்தாலையும் மற்றது இந்த ப்ராடக்டை செய்து கொண்டு 6 மாத ப்ராடக்டை செய்த UNDP, ஒப்பர்சலோன் போன்ற நிறுவனங்களாலையும் வந்து நான் பாராட்டப்பட்டு என் திறமை வந்து முன்னுக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போ அதில் இருந்து நான் இதை வந்து சின்னதாக என் வீட்டிலேயே ரூம் ஒன்றை தயார் பண்ணி அதை பதிவு செய்து சின்னதாக 10 சோப்பில் இருந்து ஆரம்பித்து இப்போ ஓரளவு சோப்புகள், ரின்சோ, இந்த சாப்பாட்டு சாமானை வந்து இதோட கலக்கையில் ஃபேஸ் வாஷ், க்ரீம், சவுக்காரம், அதோட வந்து நான் எனக்கு லாபம் ஊட்டக்கூடிய வகையில் இந்த விம் லிக்விட், ரின்சோ அதுகளை வந்து எங்கட சனத்துக்கு வெளியிலேருந்து எடுக்காமல் நானே தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி ஐடியாக்கள் எடுத்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்து அயலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு கொடுக்க விளைக்கிட்டு இப்போ மார்க்கெட்டுகளுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
உழைத்து சளைக்காத மனநிலையோடு தான் விளைவிக்கின்ற தர்பூசணி பழங்களின் விலை தளம்பலை வெற்றி கொண்டு அவற்றிற்கு பெறுமதி சேர்த்து மாற்று வடிவ உற்பத்திகளாக்கி சந்தைப்படுத்துவதற்கு முயன்று வருகின்றார்.
வத்தப்பழம் வந்து இங்கே உற்பத்தி செய்ததில் வந்து 6 மாதம் செல்லும். அது வந்து குறைஞ்ச நாள் பயிராகவும் அதிக லாபம் ஈட்டக்கூடியதாகவும் இருக்கும். இருந்தாலும் வந்து இங்கேருந்து எடுத்துக்கொண்டு போய் தரகர் வந்து தனக்குரிய ஒரு லாபத்தை வச்சு அங்கால கொடுப்பார். கொடுக்க சில நேரம் வந்து இந்த வெத்தப்பழம் வந்து வைகாசி மாதம் மழை ஒன்று வரும், சித்திரை வைகாசிக்கு. அந்த சீசன் தான் இங்கே இருக்கிற இந்த கிராமத்தில் இருக்கிற முழு முழு பேரும் வந்து வெத்த தோட்டம் வைப்பினும். அது சில நேரம் வந்து மழைக்குள்ள மாட்டுப்பட்டால் விற்கவே முடியாமல் எனக்கெல்லாம் 2018-19 ஆண்டு 2000 3000 கிலோ வெத்தலை பழத்தை நாங்கள் விற்கவே முடியாமல் வந்து அப்படியே கொடியோடு விட்டுட்டோம். அப்போ அறுவடை செய்ய வழி கிடைக்க 60ஆம் நாள் அறுவடை செய்ய வழி கிட்டதுலேருந்து ஒரு 10 நாளைக்குள்ளே அறுவடை செய்து முடிச்சிடுவேன். முடிக்க முடியாமல் இருக்கிற காலப்பகுதியில் வந்து அந்த வெத்தலை பழம் வந்து விற்க முடியாமல் போய் சீரழிஞ்சு போயிடும். அப்போ போட்ட முதலும் வந்து இங்கே மடங்குப்பட்டுரும். இப்போ இந்த வெத்தலை பழத்தை வந்து நாங்கள் இந்த சோப்பாக மாத்தைக்குள்ள வந்து அதிக அதிலே இருந்து 3 மடங்கு லாபத்தை 20 ரூபாய்க்கு கொடுக்குற வெத்தலை பழத்தை வந்து நாங்கள் இங்கே வந்து 300 ரூபாய்க்கும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ அநியாயமாக போகிற பொருளை வந்து ப்ராடக்டாக மாற்றி லாபத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக. மற்றது வெளியிலேருந்து அதிக கெமிக்கல் கூடின பொருளை சோப்புகளை வேண்டி நாங்கள் பாவிக்கிறத விட இயற்கையான முறையில் நேச்சுரலாக இருக்கிற சோப்பை வந்து பாவிக்கிறதால வந்து எங்களுக்கும் ஒரு உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய. மற்றது வந்து சோப்புக்கும் பிரதானமாக தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறது. தேங்காய் எண்ணெய் வந்து நாங்கள் இங்கே தேங்காய் எண்ணெய் வந்து எங்களோட தேங்காய் எண்ணெய் வந்து வெளியில் ஏற்றுமதிக்கெல்லாம் செல்லாது. ஏன்னு சொன்னால் கொலஸ்ட்ரால் கூட, வெள்ளைக்காரரெல்லாம் இதை பாவிக்க மாட்டேனோம். கொலஸ்ட்ரால் கூடன்னு சொல்லி இதை எண்ண மாட்டேன். அப்போ எங்களோட இயற்கையான முறையில் நாங்களே வந்து தேங்காய் எண்ணெயை இப்படி தயார்படுத்துறது மூலம் அதிலேயும் இருந்து எங்களோட கிராமம் வந்து தென்னந்தோட்டத்தால் சூழப்பட்ட கிராமம். இப்போ இங்கேருந்து தேங்காய் எண்ணெயை வந்து நாங்கள் வந்து இஞ்சியே உற்பத்தி செய்து கொள்ள முடியும். அதோட வந்து ஏனைய ரெண்டு பொருட்கள் மட்டும் வெளியிலேருந்து கொழும்பிலேருந்து எடுக்கிறது. அது கணக்க காசு முடியாது, கிலோ 300 ரூபா அப்படி முடியும். மற்றதெல்லாம் எங்களோட இடத்துல இருக்கிற தேங்காய் எண்ணெய், எங்களோட இடத்துல இருக்கிற வெத்தலை பழத்தை பயன்படுத்தி தான் இந்த சோப்புகளை தயார் பண்ணுறோம். அப்போ சோப்புகளை தயார் பண்ணிக்குள்ள வந்து டிசைன் டிசைனாக தயார் பண்ணுறோம். வெத்தலைப்பழத்தில் உருவாக்கப்பட்ட சோப்பை வந்து பொம்மை குட்டி சைஸில் உருவாக்கினா வந்து குழந்தைகளுக்கு அது பிடிச்சி கொள்ளக்கூடிய இருக்குமென்ற ஒரு சின்ன யோசனை உண்டு அதில் வந்ததால் வேறு அந்த பொம்மை குட்டி சோப்புன்னு சொல்லி அந்த பொம்மை குட்டி சோப்பு வந்து யூனிவர்சிட்டியில் வந்து வெள்ளைக்காரர் கூடி வந்து பார்த்துட்டு அந்த பொம்மை குட்டியின் வடிவம் வந்து வித்தியாசமான ஒரு உருவாக்கம்னு சொல்லி அவைகளால் பாராட்டப்பட்ட சந்தர்ப்பமும் இருக்குது 2-3 தடவைகள்.
ஆரம்பத்தில் பழப்பாக உற்பத்தியை ஆரம்பித்திருந்தாலும் பின்னர் அதிலிருந்து விலகி தர்பூசணி பழத்தின் மூலமான சவற்கார உற்பத்தியில் ஈடுபட்டு வருகின்றார். பல்வகை உற்பத்திகளை நோக்கமாக கொண்டு சவற்காரத்தோடு சலவைத்தூள் மற்றும் சருமத்திற்கு பயன்படுத்தக்கூடிய திரவங்கள், திரவ சவற்காரம், கை கழுவுகின்ற திரவங்கள் என்று இன்னும் சில உற்பத்திகளிலும் கவனம் செலுத்தி வருகின்றார்.
ஆரம்பத்தில் வந்து நான் உற்பத்தி செய்த இந்த உற்பத்தியை வந்து அறிமுகப்படுத்துறதுக்காண்டி என்னோட படித்த சிநேகிதங்களுக்கும் முதல் ஆரம்பத்தில் வந்து நான் இலவசமாக கொடுத்து அவையல் வந்து பாவிச்சு பார்த்தா பிறகு அவையலூடா வந்து ஏனைய சிநேகிதங்களுக்கு வந்து இதை பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ தொடர்ந்து பிரதேச சபை, பிரதேச செயலகங்கள் மற்றும் கோயில் வழியில் நடந்த சந்தைகளுக்கு வந்து சென்று அங்கே வந்து எனது உற்பத்தியை வந்து அறிமுகப்படுத்த அங்கேருந்து வந்து அதுக்கு பிறகு ஓர்டர்கள் வர வழிக்கிட்டுது. பேருந்து நான் என்ற உற்பத்தியை வந்து சின்ன சின்ன கடைகளுக்கு போட வழிக்கிட்டு சூப்பர் மார்க்கெட் வழியாக கொண்டே வந்து அறிமுகப்படுத்தினா பிறகு தாங்களாகவே ஆர்டர் பண்ணி கேட்க வழிக்கணும். சாதாரணமாக அந்த விம் லிக்விட் எல்லாம் நகைக்கடை வழியை வந்து அவைகளுக்கெல்லாம் கொடுத்துருந்தேன். நான் அவையை வந்து அதை பாவிச்சா பிறகு அவை வந்து தொடர்ந்து என்னடையே பெற்றுக்கொள்ளினோம். மற்றது எங்களோட உள்ளூர் உற்பத்தியை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு எங்களோட கிராமத்திலேயே வந்து பெண்கள் சங்கம்னு சொல்லி ஒரு சங்கம் வந்து பெண்கள் தொழில் முயற்சியாளரை உள்வேண்டி அவையின் உற்பத்தியை வந்து அவை மார்க்கெட் பண்ணி கொண்டிருக்கணும். அவைகளுக்கும் வந்து கொடுத்துருந்தேன் நான். அப்படியே தொடர்ந்து இப்போ வந்து இப்போ அறிமுகம் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் தெரிஞ்சு கொள்ள பொருளின் தரத்தை அறிஞ்சு அவையை தொடர்ந்து தாங்கள் இதை வந்து பாவிக்கிறதுக்கு வந்து தொடர்ந்தே ஃபோன் பண்ணி கேட்பினோம். எங்களுக்கு வந்து வெத்தலை சோப்பு தாங்கோ, நல்லா இருக்குது, இயற்கையான முறையில் முகம் வந்து பொலிசிங்காக வருது அப்படின்னு சொல்லி தாங்களாகவே வேண்ட வழிகட்டினோம். இப்போ வந்து எனது என்ற உற்பத்தி வந்து நான் கொண்டே கொடுக்காமலே என் வீடு தேடி வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ என் இலக்கு வந்து என் உற்பத்தியை வந்து எங்கட கிராமம் எங்கட பிரதேசம் மட்டுமன்றி இலங்கையில் வாழ்கிற அனைத்து மக்களையும் போய் சேர வேண்டும் என்றும் தொடர்ந்து இது வந்து வெளிநாடு வழியையும் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் என்ற நோக்கம் வந்து எனக்கு ஆரம்பத்திலேயே இருந்தது. எங்களோட உற்பத்தி அந்நியமாக்கப்பட்ட இந்த பொருள் போகிற இந்த எங்களுடைய வெத்த பழத்தின் தரத்தை வந்து வெளிநாடுகளில் வாழ்கிற எங்களோட இன மக்களுக்கும் ஏனைய மக்கள் சமுதாயத்துக்கும் இதை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று என்ற வந்து இலக்கா வந்து இருக்குது.
தன்னுடைய உற்பத்திகளுக்கான சந்தை வாய்ப்பினை தனது கிராமத்திற்குள்ளும் நகரத்திற்குள்ளும் தேடி வருகின்ற இவர் மாவட்டங்கள் கடந்தும் பயணப்பட முயற்சிக்கின்றார். ஆனால் நிதி பற்றாக்குறை என்கிற பாரிய சவால் இவருடைய முயற்சிகளில் சற்று தாமதங்களை கொடுக்கிறது.
இதுதான் வந்து பாருங்க எங்களோட கிராமத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்ற வெத்த பழம். இதை வந்து தர்பூசணி பழம் என்று தமிழில் சொல்கிறது. இதை வந்து நான் இப்போ சவுக்காரம் செய்கிறது அப்படின்றதை வந்து உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். முதலாவது வந்து எங்களோட கிராமத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த தர்பூசணி பழத்தை வந்து வெட்டி இதில் இருந்து சாறு எடுக்க போகிறேன். இங்கே பாருங்க, எங்களோட கிராமத்தில் அறுவடை செய்யப்பட்ட வெத்தக பழம் இப்படி இருக்குண்டு. இதை வந்து நான் இப்போ இந்த வெள்ளை பகுதி வந்து எடுக்கிறேன். இல்லை, நடுவில் வந்து இருக்கிற சிவத்த பகுதியும் இதோட உள்ள இந்த விதையும் வந்து சோப்பு தயாரிக்கிறதுக்காக இப்போ எடுப்போம். இதை வந்து இப்போ அரைச்சி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி மிக்சியில் போட்டு அரைச்சி இது வந்து சாறு எடுக்க போகிறோம். இது வந்து நிறைய தண்ணித்தன்மையாக இருக்கும். தண்ணித்தன்மையாக இருந்தால் சோப்புக்கு தேவையான தண்ணியை வந்து வெளியிலேருந்து விட மாட்டோம். இதில் இருக்கிற தண்ணியிலேயே நாங்கள் வந்து சோப்பை தயார் பண்ணுவோம். இப்போ இங்கே வேறங்கோ நல்ல சிவப்பு கலரில் இருக்குது. இப்போ இதில் இருந்து வந்து இப்போ சாறு எடுக்க போகிறோம்.
வத்தக பழத்தை அரைச்சி எடுத்த சாறு இதில் இருக்குது. சரி, எங்களோட கிராமத்தில் வந்து இருக்கிற தென்னை மரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய், அதாவது வந்து இயற்கையான முறையில் எடுக்கப்பட்ட இந்த தேங்காய் எண்ணெயில இருந்து தான் இந்த வத்தகப்பழ சாத்தையும் சேர்த்து சவுக்காரம் தயார் பண்ண போகிறோம். அதோட வந்து இந்த சவுக்காரத்துக்கு வாசம் விடுறதுக்காண்டி ஜெஸ்மின் வாசம் எடுத்திருக்கிறோம். அதோட வந்து இதில் விட்டமின் இ ஆயிலும் கிளீசரினும் இருக்குது. இப்போ இந்த இதில் வந்து 5 பொருளை வச்சுக்கொண்டு இந்த இவ்வளத்தையும் சௌகரமாக மாற்றுறதுக்கு வந்து சோடியம் ஹைட்ரோக்சைடு கெமிக்கல் வந்து இது ஒரே ஒரு கெமிக்கல் தான் இதில் கலக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயோட வந்து இந்த சோடியம் ஹைட்ரோக்சைடு சேரைகளை வந்து இந்த இந்த தேங்காய் எண்ணெயையும் வத்த சாத்தையும் சேர்த்து கட்டியாக்கி நுரைக்கும் தன்மைக்கு வந்து இந்த சோடியம் ஹைட்ரோக்சைடு கொண்டு வரும். அப்போ நான் இதில் வந்து 6 பொருள் வந்து சேர்க்க போகிறேன். தேங்காய் எண்ணெய், வாசம், கிளீசரினும் விட்டமின் இ ஆயிலும் சரி சமன் கலந்துருக்கு. இதில் வந்து சோடியம் ஹைட்ரோக்சைடு இவ்வளவும் சேர்த்து வெத்தப்பழ சாத்தோடு சேர்த்து வந்து இயற்கையான முறையில் நேச்சுரலாக உள்ள போட்டமலன் சவர்க்காரம் செய்ய போகிறோம். இதுக்காண்டி இப்போ வந்து வெத்தப்பழ சாறு வந்து சூடு ஹீட் ஆக வந்து நுரைக்கும் தன்மையை கொண்டாடும். அப்போ சோடியம் ஹைட்ரோக்சைடு வந்து கொஞ்சம் ஹீட்டான தன்மையை உருவாக்குறதால ரெண்டும் சேர்ந்து வந்து திரையை பார்க்கும். அதுக்காண்டி வந்து இதில் நான் வந்து இது ஐஸ் கட்டியை சேர்த்துருக்கேன். இதில் வந்து இதை தயார் செய்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் 6 வீதமும் வெத்தகப்பழ சாறு வந்து 2.5 வீதமும் சோடியம் ஹைட்ரோக்சைடு வந்து 1 வீதமும் எடுக்க போகிறோம். அப்போ 6 வீதம் இதில் வந்து 600 ml தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கிறேன். அதுக்கு அளவாக வந்து இதில் வந்து 250 ml வெத்தகப்பழ சாறு எடுக்க போகிறேன். 250 ml வெத்தகப்பழ சாற்றுக்கு 100 கிராம் 250 கிராம் வெத்தகப்பழ சாற்றுக்கு வந்து 100 கிராம் சோடியம் ஹைட்ரோக்சைடு எடுக்க போகிறோம். சரிதானே? இப்போ 250 கிராம் போட்டமலன் வெத்தகப்பழ சாத்தோட 100 கிராம் ஒரு வீதம், இது 2.5 வீத வெத்தகப்பழ சாற்றுக்கு ஒரு வீதம் சோடியம் ஹைட்ரோக்சைடு விட்டு இதை வந்து இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணி ஹீட்டை வந்து சமநிலைப்படுத்த போகிறோம்.
இப்போ கையில் வந்து க்ளோஸ் போட்டிருக்கேன்னு சொன்னால் கைத்தொரட் சைட் வந்து கையில் பட்டா வந்து புண்ணை உருவாக்கும். கைக்கு வந்து இப்போ அந்த புண் மாறுறதுக்கு 6-7 நாள் செல்லும். அதால் வந்து இந்த கைத்தொரட் சைட் கையில் படாமல் இருக்கிறதுக்கும், கையில் உள்ள கிருமிகள் வந்து நாங்கள் செய்கிற இந்த வத்த பழத்தோட சேராமல் இருக்கிறதுக்காண்டியும், எங்கள் கையை பாதுகாத்து கொள்றதுக்காண்டியும் இந்த நாங்கள் தயார் செய்த இந்த சவக்காரத்தில் வந்து கிருமி தொற்று இருக்காத வாரம் அமைகிறதுக்காண்டி கையில் வந்து க்ளோஸாக போட்டுக்கொள்கிறோம். இப்போ இதை நாங்கள் ஆற்றி 10 நிமிஷம் இது இந்த ஹீட்டை வந்து குறைச்சிட்டோம். தொடர்ந்து வந்து ஏற்கனவே நிறுத்தி வச்சிருந்த 6 வீத தேங்காய் எண்ணெயை வந்து இதோட ஆட் பண்ண போகிறோம். இப்படி ஊற்றேக வந்து கையில் பறக்கக்கூடாது. பறக்க ஏற்கனவே அதில் சேர்த்திருந்த சோடியம் ஹைட்ரோக்சைடு வந்து கையில் பட்டால் அது வந்து அரிப்பை உருவாக்கி புண்ணை கொண்டு வரும். அப்போ காயங்கள் தானாகவே உருவாகக்கூடும். அதனால் வந்து இந்த விடையக்க வந்து உங்களோட உடம்பு சேஃப்டி வந்து முக்கியம். இப்போ இதை விட்டால் பிறகு இந்த 40 தொடக்கம் 45 நிமிஷம் வந்து இதை மிக்ஸ் பண்ணணும். அதுக்கிடையில் வந்து இந்த தேங்காய் எண்ணெயோட விட்டமின் இ ஆயிலும் கிளீசரினும் ஆட் பண்ணுவோம். எப்படின்னு சொன்னால் அது தேங்காய் கைத்தரோட் சைட் 10 வீதம்னு சொன்னால் இது வந்து 1 வீதமாக இருக்கும். அப்போ ரெண்டையும் அதோட தேங்காய் எண்ணெயோடைய விட்ட கையோட இதையும் ஆட் பண்ணி போட்டு ரெண்டையும் சேர்த்து இப்படி மெல்லமாக மிக்ஸ் பண்ண வேணும். தொடர்ந்து 40 தொடக்கம் 45 நிமிடங்கள் வந்து இதை சரியான முறையில் மிக்ஸ் பண்ணி கொண்டு போய்க்குள்ளே வந்து இது வந்து ஒரு தோசை பதத்துக்கு வரும். தொடர்ந்து இதை மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்க 45 நிமிஷங்கள் ஆகும். ஆகி வரைக்குள்ள இது கட்டித்தன்மையை தானாகவே உருவாகும். இது வந்து தொடர்ந்து வேகமாக மிக்ஸ் பண்ணி கொண்டு போய்க்குள்ள வந்து வெத்தகப்பழத்திலே இருந்து இந்த தேங்காய் எண்ணெய் வந்து பிரிய பார்க்கும். அப்போ ஆறுதலாக வந்து இதை தொடர்ந்து சுற்றி கொண்டே இருக்க வேணும். ஒரு கட்டத்தில் வந்து இந்த ஐஸ் தண்ணியில இருந்து நாங்கள் தயாரிக்க போகிற இந்த சோப்புன்ற இதை வந்து வெளியில் எடுத்துட வேணும். அது வந்து நீங்கள் சில நேரம் தேங்காய் எண்ணெய் விடுற கையோடையும் எடுக்கலாம், அல்லது தேங்காய் எண்ணெய் விட்டு 5 நிமிடங்கள் தொடர்ந்து அதன் வெப்பநிலையை பேணி கொண்டிருக்கல வந்து இதை ஆறுதலை மெல்ல மெல்லமாக வெளியில் எடுத்து அதன் தொழில் அது வந்து உள்ளுக்கே சோடியம் ஹைட்ரோக்சைடு வந்து தேங்காய் எண்ணெயோட வத்தக பழத்தோட, அதாவது சாதாரணமாக வேறு சோப்புகள் வந்து தேங்காய் எண்ணெயில இருந்து சோடியம் ஹைட்ரோக்சைடில் இருந்து பிரிய பார்க்காது. வத்தக பழம் வந்து சாதுவாக ஹீட் ஏறவே அது வந்து திரையை பார்த்து சோப்பை வந்து சோப்பாக வாரதுக்கான சந்தர்ப்பத்தை இல்லாத ஆகிவிடும். ஆகவே தொடர்ந்து இதை ஹீட்டை வந்து சமநிலைப்படுத்தி கொண்டிருக்க தான் வந்து சரியான முறையில் சோப்பு உருவாகி கொண்டிருக்கும்.
இதில் வந்து ஏற்கனவே வந்து வத்தக பழத்தில் வந்து vitamin E oil, vitamin E வந்து இயற்கையாக இருக்குது. அதால் வந்து தான் நாங்கள் ஒரு விதம் விட்டமின் ஈயை வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறோம். அதை விட பூட்டாலியோன் என்று சொல்லப்படுகிற இயற்கையான சத்து இருக்குது. அது வந்து ஆன்டி ஆக்சிடென்டாக தொழிற்பட்டு தோல் சருமத்தை வந்து இயற்கையாகவே அழகாக வச்சிருக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வரும். அப்போ வெத்தக பழத்தில் வந்து தோலை அழகாக வச்சிருக்கிறதுக்கான நிறைய சத்து வந்து இயற்கையாகவே இருக்குது. அப்போ நாங்கள் வந்து இதில் வந்து கணக்கு கெமிக்கல்களை சேர்க்க தேவையில்லை. அது இயற்கையான முறையில் இருக்கு, எல்லா சத்துக்களும் இயற்கையான முறையில் அமைஞ்சிருக்கல சோப்பு வந்து நேச்சுரலாகவே இருக்கக்கூடும். கணக்கு கெமிக்கல்கள் கூடைகளை வந்து தோலின் சருமத்தை வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். இது வந்து எந்த விதமான பயமும் இல்லாமல் நாங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி.
தன்னுடைய சவற்கார உற்பத்தி பெண்களின் தன்னம்பிக்கையை அதிகரிக்க உதவுவதாக குறிப்பிடுகின்ற இவர் தன்னுடைய உற்பத்தி முறைகள் பற்றியும் விளக்கி கூறினார். தனது சூழலில் வசித்து வருகின்ற 2 பெண்களுக்கு வேலைவாய்ப்பினை வழங்கி வருவதோடு இம்முயற்சிகளை விரிவாக்குகிற எண்ணமும் இவரிடம் நிறையவே இருக்கின்றது.
இப்போ வந்து நாங்கள் இந்த சவுக்காரம் மோல்ட்டில் விடுற பதத்துக்கு அச்சில் விடுற பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ அச்சில் வந்து சவுக்காரத்தை விடைக்க தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இருந்தால் இது தேங்காய் எண்ணெய். இது வந்து இப்படி ஆட் பண்ணி எல்லா இடமும் தேங்காய் எண்ணெய் வந்து இந்த மோல்ட்டில் சவுக்காரம் ஒட்டி கொண்டு இருக்காத மாதிரி வெளியில் வாடுறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயை வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து இப்போ 45 நிமிஷங்கள் ஆயிட்டுது. இதை வந்து இப்போ அச்சுக்க விட போகிறோம். இப்போ பார்த்தீங்களா இருந்தால் ஒவ்வொரு அச்சில் உள்ள சோப்பும் வந்து 100 கிராம் உருவாக்கும். இதில் 8 சோப்பு 600 கிராம் தேங்காய் எண்ணெயில் 8 சோப்பு வந்து வந்திருக்கு. இப்போ இவ்வளோ சோப்பும் வந்து 800 கிராம் சோப்பு 8 சோப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்களா இருந்தால் இந்த சோப்பை வந்து அச்சில் இருந்து மேக்சிமம் 6 மணி நேரத்துக்கு பிறகு கலட்டலாம். இதில் வந்து பாதுகாப்பான இடத்துல வந்து இதை காய விடுற மூலம் சவுக்காரத்தில் வந்து கார்பனீர் ஒட்சைட் வந்து அவுட் சைட்டோட வந்து சோடியம் ஹைட்ரோக்சைடு தாக்கம் புரியக்க வந்து சோடியம் ஹைட்ரோக்சைடு வந்து தனது தன்மையை இழக்க இதில் வந்து வெத்த பழமும் அதில் உள்ள தேங்காய் எண்ணெயும் அதோட கலந்த ஏனைய வாசனை திரவியங்கள் அனைத்தும் வந்து சௌகரியமாக வந்து தொழிற்பட போகுது. நான் பார்த்தீங்களா இங்கே பார்த்தீங்களா இருந்தால் குழந்தைகளுக்கு ஏற்ற வகையில் வர்த்தக பழத்தில் தயார் செய்த பொம்மை குட்டி சோப். இது வந்து வித்தியாசமாக தயார் செய்திருக்கிறேன். ஆனால் இங்கே வந்து இது வந்து எல்லாருக்குமே தேங்காய் எண்ணெய் வந்து எல்லாற்ற சருமத்துக்கும் வந்து இது செட் ஆகிறதால வந்து பொலிசிங்க முக பொலிசிங்க வந்து 65 நாள் பிறகு போடைக்க வந்து பாதிப்பையும் ஏற்படுத்தாது, பொலிசிங்கையும் கொண்டு வரும். இது அச்சில் விட்ட சோப்பை வந்து 6 மணித்தியாலம் தொடக்கம் 12 மணித்தியாலத்துக்கு பிறகு நாங்கள் 6 மணித்தியாலம் முடிய எடுக்கலாம். 12 மணித்தியாலம் விட்டு எடுத்தால் நல்லம். அதில் இருந்து எடுத்த சோப்பை வந்து பாதுகாப்பான முறையில் இப்படி காய விடுவோம். காய விடக்குள்ள வந்து முதல் காய விட்ட சோப் வந்து இந்த நிலைமையில் இருக்கும். பேந்து நாள் செல்ல செல்ல இந்த சோப்பு வந்து கார்பன் டை ஆக்சைட்டோட இப்போ காற்றுல தாக்கம் புரிய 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 இது வந்து ஒரு 10 நாள் கடந்த சோப் இப்படி நிலைமைக்கு வரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்களா இருந்தால் 60 நாள் முடிஞ்சா பிறகு இது வந்து எண்ணெய் வெளியில் எண்ணெய்த்தன்மை மற்றது வழுவழுப்பு அதில் இருந்து மாற்றம் அடைஞ்சு இது வந்து நல்லா கட்டித்தன்மையாக வரும். அமர்த்தினா உடையாது, கட்டித்தன்மையாக வரும். இது 60 நாள் முடிஞ்ச சோப். 60 நாள் முடிய நாங்கள் வந்து சாதாரணமாக ஒரு பொலித்தீன் ஒன்றுக்குள்ளே பேக் பண்ணியிருக்கிறோம். இதுதான் நாங்கள் பாவிக்கிறதுக்கு ஏற்ற. அதுக்கு முதல் வந்து பாவிச்சமாக இருந்தால் ஸ்கின்னுக்கு வந்து இந்த கார்பன் டை ஆக்சைடுன்னு சேர்த்த கெமிக்கல் வந்து ஸ்கின்னை வந்து காயமடைய செய்யும். அது சும்மா சாதாரணமாக 10 நிமிஷம் செல்லாதுன்ற தன்மை கெட ஆரம்பிக்கும் தண்ணிக்கு பட. அது முழுமையாக அதுன்ற தன்மை வந்து 30 நாளைக்கு பிறகு தான் இல்லவத்து போகும். நாங்கள் 30 நாளை விட இன்னும் ஒரு 30 நாள் எக்ஸ்ட்ரா வச்சா 60 நாளில் பாவிப்போம். அதால் வந்து எந்த பாதிப்பும் வராது. இந்த இது நேச்சுரலாக தயாரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெயும் வத்தகப்பழமும் சேர்ந்து நேச்சுரலாக தயாரிக்கப்பட்ட சோப்புன்றதால இதிலிருந்து அந்த கெமிக்கல் வந்து கார்பன் டை ஆக்சைட்டோட தாக்கம் புரிஞ்சு கைத்தோட ஆக்சைடு வந்து இல்லவத்து அதுன்ற தன்மை வந்து கெட்டு போகும். பக்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கு இதை கொடுக்க போய்க்கல முதலாவது வந்து வாசமாக இருக்குண்டு அப்படி சொல்லிக்கணும். பேந்து கொண்டு போய் பாவிக்க வலிக்கிட்டா பிறகு அந்த அது இதுன்ற தரம் வந்து அவைக்கு விளங்கிட்டு. அப்போ அது பேக்கெட்டில் விட உள்ளுக்கு இருக்கிற பொருளின் தரம் வந்து நல்லதுன்றதை விளங்கி கொண்டு தொடர்ந்து எனக்கு 5 கிலோ 10 கிலோண்டு ஆர்டர் பண்ணுவினோம். அப்போ பேக்கிங் வந்து இப்படி இருந்ததால் எனக்கு முதலாவது வந்து பேட் கமெண்ட்ஸ் தான் வந்தது. பேருந்து உள்ளுக்கு இருக்கிற பொருளின் தரத்தை தெரிஞ்சு கொண்டு வேண்ட வலிக்கணும். அதே மாதிரி விம் லிக்விட் இந்த டிஸ்போஸை பார்க்கல வந்து விம் லிக்விட்டை தான் சனம் விம் கம்பெனியிலிருந்து வந்த லிக்விட்டை தான் அவை பெரும்பாலும் விரும்பினவை. அதுகின்ற அரை லிட்டருன்ற விலை வந்து 425 ரூபா. நான் வந்து பார்த்தீங்கன்னா 380 ரூபா அடிச்சிருக்கிறேன். இதை வந்து 280 ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்ணுவேன். அப்போ ஆரம்பத்தில் வந்து பார்த்துட்டு இது என்ன தண்ணியாக இருக்குது, இது சில நேரம் சட்டி பானையை அரித்து ஓட்டையாக்கிறோமோ அப்படின்ற மனநிலை மக்களிடையே இருந்தது. பேர்ந்து நான் வேண்டிக் கொண்டே கழுவி பார்த்துட்டு நீண்ட நாள் பாவிக்குது, மற்ற பொலிசிங்காக வருது, மற்ற விலையும் குறைவு, அங்கே இருந்து கொண்டு வரைக்க ஏற்றி இறக்குற கூலி போட்டு 425 ரூபா விற்கணும், இது 250 ரூபா, இது சரியான லாபம் அண்டு லாபத்தை பார்த்து வேண சனம் இப்போ உள்ளுக்கு இருக்கிற தரத்தை பார்த்து பொருளை வந்து கொள்வனவு செய்யணும். இப்போ நான் முதல் கொண்டு திரிஞ்சு வீடு வீடாக கொண்டு திரிஞ்சு அவையை கட்டி இவையை கட்டு தான் கொடுத்தேன் நான். இப்போ வந்து மார்க்கெட்டில் இருந்து எங்களுக்கு இத்தனை தான் கொண்டு ஆர்டர் பண்ணி வேண்டக்கூடிய நிலைமையில இருக்குது. அதே மாதிரி சோப்பும் இது வத்தக பழ சோப்பாக மூஞ்சி அரிச்சிரும் அப்படி இது என்ன இதுவா வத்தக பழத்தில் சோப்பு செய்கிறா அப்படி மூஞ்ச கரத்திரும் அப்படி என்று நினச்சவன் ஒன்று ரெண்டு பண்ணிக்கிட்டே முதல்ல ஒரு பிள்ளை வந்து பண்ணிக்கிட்டே உடுப்பு துவைச்சி பார்த்து தான். அதுக்கு பிறகு நல்லா நுரைக்குதுன்ட்டு கை கழுவி பார்த்துருக்குறோம். அதுக்கு பிறகு தான் முகத்துக்கு போட்டு பார்த்துருக்குறோம், சரியாக வந்திருக்கு. அதுக்கு பிறகு ஐயோ நல்லா இருக்குது சோப்பு, நீண்ட நாள் பாவிக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது அண்டுட்டு அதுக்கு பிறகு வாய் மூலமாக அவையே டிஸ்கஸ் பண்ணி அவையிலே எனக்கு நிறைய கஸ்டமரை உருவாக்கி விட்டு இப்போ நிறைய சோப்புகள் வந்து சேல்ஸ் ஆகி கொண்டு இருக்குது. தொடர்ந்து நான் இங்கே பார்த்தீங்களா இருந்தால் வர்த்தக பழத்தில் வந்து நான் ஜாம் அப்படி சாப்பாடு சம்மந்தமான பொருட்களையும் உற்பத்தி செய்திருந்தேன். நான் இதில் வந்து கிளீனிங் ப்ராடக்டை வந்து மட்டும்தான் செய்யலுமென்றதால் கெமிக்கல்கள் ரெண்டும் கலப்பற்றுமென்றால் இதுக்கு புறம்பான ஒரு இது கட்டடம் அமைச்சு வர்த்தக பழம் சார்ந்த ஏனைய உற்பத்திகளையும் உற்பத்தி செய்வதோடு சாப்பாட்டு ஜெல்லி ஜாம் அப்படியான உற்பத்திகளையும் உற்பத்தி செய்வதோடு இவற்றை வந்து இதுகின்ற நன்மை தீமைகளை வந்து எடுத்து கூறி எங்களோட மக்களும் ஏனைய சமுதாயத்துக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவில் வளரணும்ன்றது வந்து என் எதிர்கால நோக்காக இருக்குது.
ஓடி வருகின்ற காட்டாற்றின் விசையினை மேவிக்கொண்டு மீளெழுகிற நாணலை போன்று எழுந்து நடக்க முயற்சிக்கின்ற இவரை போன்ற யுவதிகளின் கரங்கள் பலப்படுத்தப்பட வேண்டியவை.